முதல்ல இது ஒரு கண்ணாடியா இருந்துச்சு. இந்த கண்ணாடியில எதை பார்த்தோம்? கர்த்தருடைய மகிமையை பார்த்துட்டு எந்த மகிமையை பார்த்தோமோ அந்த மகிமையை வெளிப்படுத்தக்கூடிய கண்ணாடியை நம்ம மாறுறோம். நம்ம போற இடத்துல பார்க்குற இடத்துல நம்மை மக்கள் பார்க்கல, நம்முடைய வாழ்க்கையில இருக்க இயேசுவை பார்க்கறாங்க. அன்றி ஒளிந்து போவதே மகிமை உள்ளதா இருந்ததானால் நிலைத்திருப்பது அதிக மகிமை உள்ளதா இருக்குமே. நாங்கள் இப்படிப்பட்ட நம்பிக்கையை உடையவர்களானதால் மிகவும் தாராளமாய் பேசுகிறோம். மேலும் ஒளிந்து போவதின் முடிமை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு. ஒளிந்து போகிறதுனா அந்த குளோரி வந்து எப்பவுமே ஒரு முகத்துல இல்லை. அதாவது மோசே வந்து வாழ்நாள் முழுக்க முக்காடோட இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இருந்தார். ஏன்னா அது அவரை விட்டு போயிருச்சு. அந்த கொஞ்ச நாள் இருக்கக்கூடிய அந்த மகிமையை கூட இஸ்ரவேல் மக்கள் பார்க்க முடியல. நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டு கொண்டது போல நாங்கள் போடுகிறதில்லை. அவர் முக்காடு போட்டு எந்த மகிமையினால் மாற்றப்பட்டாரோ அந்த மகிமையை காமிக்கல, முக்காடு போட்டுக்கிட்டாரு. ஆனால் நாங்கள் மாற்றப்பட்டோம் அந்த மகிமையை பார்த்து. அந்த மாற்றப்பட்ட மகிமையை யாரும் காண முடியாத அளவுக்கு நாங்க திரைச்சீலை போட்டு மூடலை. புரியுதுல? கீழே அவர்களுடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது. அந்த முக்காடுனா பழைய ஏற்பாடு காலத்தை படிக்கும் பொழுது தேவனுடைய ஃபுல் நேச்சர் பார்க்க முடியாது. எபிரேயர் 1:8 சொல்கிறார், கடைசி காலத்தில் தன்னுடைய மகிமையை குமாரன் மூலமாக வெளிப்படுத்தினான் இருக்கு. குமாரன் மூலமாக தன்னை வெளிப்படுத்தினார். கிறிஸ்து அந்த முக்காடை நீக்கிறார். தேவனை பார்க்க முடியாத முக்காட்டை நீக்கிறார். அப்புறம் மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறதே. அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் பொழுது அந்த முக்காடு எடுபட்டு போம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அப்படிங்க இப்ப ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், விடுதலை பிரமாணத்துக்குள்ள இருக்கிறோம். புதிய ஏற்பாட்டை குறித்து பேசும் பொழுது சுயாதீன பிரமாணமாகிய பூர்ண பிரமாணங்கிறார். பழைய ஏற்பாடு வந்து விடுதலை பிரமாணம் கிடையாது, அது அடிமைத்தனத்துக்கு உட்படுகிற பிரமாணம். இன்னைக்கு இருக்கிறது சுயாதீன பிரமாணம், விடுதலை பிரமாணங்கிறார். கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். எதற்கு விடுதலையாக்கி இருக்கிறார் என்றால், விடுதலையோடு எப்படினாலும் வாழலாம், ரட்சிக்கப்பட்டாச்சு, எப்படி வாழ்ந்தாலும் பரலோகம் போயிடலாம், அது இல்லை. விடுதலையோடு தேவனை ஆராதிக்கும்படியாக, விடுதலையோடு தேவனை நெருங்கும்படியாக பழைய ஏற்பாடு காலத்தில் ரிச்சுவல்ஸ் இருந்துச்சு, சடங்காச்சாரங்கள் இருந்துச்சு. நீங்கள் நினச்ச உடனே அப்படியே கதவை திறந்துட்டு கதவை மூடிட்டு அப்படியே டாட்டா காமிச்சிட்டு போக முடியாது. நீங்கள் தேவாலயத்துக்கு வந்தோம்னா 1008 ரிச்சுவல்ஸ் இருக்குது, சடங்காச்சாரங்கள் இருக்குது. ஒரு ஆசாரியனே உள்ளே போக முடியாது. பலி செலுத்தணும், அப்புறம் வந்து வெங்கல தொட்டியில் கையை கழுவணும், அப்புறம் காலை கழுவணும், ஊர்பட்ட ரிச்சுவல். வருஷத்துக்கு ஒரு முறை தேவ பிரசன்னத்துக்குள்ள போய் நிற்கணும்னா பிரதான ஆசாரியனுக்கு பயங்கரமான ரிச்சுவல். அவ்வளோ சடங்காச்சாரங்கள் இருக்கு. இன்னைக்கு எந்த சடங்காச்சாரம் கிடையாது. எல்லாருமே தேவனுடைய பிரசன்னத்தில் போய் தேவனை அப்ரோச் பண்ண முடியும். அந்த அந்த பாண்டேஜ், அந்த என்ன சொல்றது, அந்த அடிமைத்தனம், அந்த சிறைச்சீலை விலகிருச்சு. எபிரேயர் 10 சொல்றாரு, சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு. பழைய ஏற்பாடு காலத்தில் அந்த அந்த சடங்காச்சாரங்கள் இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா பிரவேசிக்காதுன்னு சொல்லுது. பிரவேசிக்காதுன்னு சொல்லி ஒரு தடை இருந்துச்சு. இப்ப ஆவியானவர் அந்த தடையை நீக்கியிருக்கிறார். விடுதலையோடு பாவம் செய்ய கிடையாது. பாவம் செஞ்சாவே பாவத்துக்குள்ள பாண்டேஜ் இருக்கு, பாவத்துக்குள்ளேயே அடிமைத்தனம் இருக்கு. 18, நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். இது ஒரு டிரான்ஸ்லேஷன்ல போட்டு காமிக்கிறேன். JB Philip டிரான்ஸ்லேஷன்ல போட்டு காமிக்கிறேன். நோக்கம் என்ன? கர்த்தருடைய மகிமையை பார்க்கணும். எந்த மகிமையை பார்க்கிறோமோ, மகிமையை எதில் பார்க்கிறோம்? கண்ணாடியில் பார்க்கிறோம். கண்ணாடியில் நம்மளை பார்க்கல, அவருடைய நேச்சரை பார்க்கிறோம். அந்த நேச்சரை பார்த்து நாம் மாற்றப்படுகிறோம். மாற்றப்பட்டதுக்கு அப்புறம் எப்படி மாற்றப்பட்டோமோ அதை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய, ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கணும், பிரதிபலிக்கக்கூடிய ஆளாக இருக்கணும். இது Philip translation, JB Philip translation. But all of us who are Christians have no veils on our faces. கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நாம் எல்லோருடைய முகத்திலையும் எந்த விதமான திரைச்சீலையும் இல்லை. அங்கே திரைச்சீலை நீங்கிறது மட்டுமல்ல, நம்முடைய முகத்திலையும் திரைச்சீலை இல்லை. But reflect like mirrors the glory of the Lord. We are transfigured by the Spirit of the Lord in ever increasing splendor into his own image. எந்த மகிமையை பார்க்கிறோமோ அந்த மகிமையை பார்த்து நாமே ஒரு கண்ணாடியா மாறுறோம். சொல்றது புரியுதா? முதல்ல இது ஒரு கண்ணாடியா இருந்துச்சு. இந்த கண்ணாடியில எதை பார்த்தோம்?
கர்த்தருடைய மகிமையை பார்த்துட்டு எந்த மகிமையை பார்த்தோமோ அந்த மகிமையை வெளிப்படுத்தக்கூடிய கண்ணாடியை நம்ம மாறுறோம். நம்ம போற இடத்துல பார்க்குற இடத்துல நம்மை மக்கள் பார்க்கல, நம்முடைய வாழ்க்கையில் இருக்க இயேசுவை பார்க்குறாங்க. இயேசுவை பிரதிபலிக்கக்கூடிய மக்களாக, தேவனுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தக்கூடிய மக்களாக நம்மை மாற்றார். அதனால தான் இயேசுவை பார்க்குறாங்க. இயேசு ஏன் பார்க்குறோம்னா, அவர்லாம் அப்படி இருந்தாரான்னு சொல்லி ஒரு சரித்திர நாயகனாக பார்த்துட்டு போகிறதில்ல. அவரை பார்க்கும் பொழுது அந்த இந்த வேதமாகிய கண்ணாடியில் அவரை பார்த்து எதை பார்க்கிறோமோ அதை நாம் ஒரு கண்ணாடியாக பிரதிபலிக்கிறோம். போகிற இடத்துல தேவனுடைய குணாதிசயங்கள், தேவனுடைய தன்மைகள், தேவனுடைய நேச்சரை பார்க்குறோம். நேச்சரை பார்க்கறது மட்டுமில்ல, காமிக்கிறோம்.